Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் விஜயோடு congress பேச்சுவார்த்தை ஆரம்பித்திருக்கிறது என்று ஒரு செய்தி ரெக்கை கட்டி பறக்கிறது. விஜய் congress தன்னோடு இணைத்து கொள்வதற்கு, அதாவது கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு 70 சட்டமன்ற சீட்டுக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். நான் முதலமைச்சர் வேட்பாளர், congress துணை முதலமைச்சர் வேட்பாளர். congress கட்சி தலைவர் rahulgandhiயை விஜயுடைய தந்தையார் 2010 வாக்கில் டெல்லியில் சந்தித்து தன்னுடைய மகனுக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் வேண்டும், ஆதலால் மாநில congress கட்சி தலைவர் பதவியை கொடுங்கள் என்று தனக்கோ தன் மகனுக்கோ அந்த பதவி வேண்டும் என்று rahulgandhiயிடம் நேரடியாகவே கோரிக்கை வைத்தவர் எஸ் சி சந்திரசேகர். அன்று விஜய்க்கு அரசியல் ஆர்வம் இல்லை, அதனால் அந்த முயற்சி கைவிடப்பட்டது. ஆனால் இன்று அந்த முயற்சி தொடர்கிறது. இது புஸ்ஸி ஆனந்தனுடைய பாண்டிச்சேரி தொடர்பின் மூலம், நாராயணசாமி மூலம் டெல்லிக்கு இந்த தகவல் சொல்லப்பட்டு இருக்கிறது. இப்படி சொல்லப்பட்ட பிறகு திமுகவுக்கு ஒரு அதிர்ச்சி கொடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தை தவிர இது வேறு நோக்கமல்ல. திமுக ஏறக்குறைய 1967 காங்கிரஸை ஒழித்தார் அண்ணாதுரை. அதன் பிறகு 70களில் காங்கிரஸோடு கூட்டணி வைத்துக் கொண்டார் கருணாநிதி. காரணம், டெல்லியிலிருந்து இன்று பயப்படுகிற இடி ஐடி தன்னிடம் வந்துவிடக்கூடாது, சிபிஐ வந்துவிடக்கூடாது, தான் செய்கிற ஊழலை டெல்லியில சமாதி கட்டிவிட வேண்டும். இதற்காக காங்கிரஸை தூக்கி சுமக்க ஆரம்பித்தார் கருணாநிதி. இன்று வரை சுமந்து கொண்டிருக்கிறார் கருணாநிதி மகன். congress அண்ணா அடித்த அந்த சாவுமணி இன்று வரை congress உயிர்த்து எழவே இல்லை. காங்கிரஸில் பண்ணையார் அரசியல் ஏறக்குறைய 55 ஆண்டுகளாக அண்ணாவால் அழித்து ஒழிக்கப்பட்டு அன்றைய பக்தவச்சல துப்பாக்கி சூடு தமிழர்கள் மீது, இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று சொன்ன மாணவர்கள் மீது 1000க்கு மேற்பட்டவர்களை துப்பாக்கி சூட்டில் இழந்தோம். அது வரலாற்று பதிவாகவே இல்லை.
ஒரு மொழிக்கான போராட்டம், ஒரு இனத்துக்கான போராட்டமாக அது நடந்தது. ஆனால் திமுக அதையெல்லாம் அறுவடை செய்து கொண்டு ஆட்சியில் அமர்ந்து காங்கிரஸோடு கள்ளக்கூட்டு நல்ல கூட்டு வைத்து கொண்டவர் கருணாநிதி தான். இந்த கருணாநிதியால் தான் இன்று வரை காங்கிரஸ் ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு காரணம் காங்கிரஸ், காங்கிரஸை இயக்கியது RSS. Prabhakaran அவர்கள் வக்கீல் வழக்கறிஞர் தொகையை கொடுத்து வைகோவிடம் சோனியா இந்த யுத்தத்துக்கு தயாராகிறது இலங்கை அரசு, இந்திய அரசு பின்னணியில் இருக்கிறது என்று வழக்கறிஞர் தொகை கொடுக்கப்பட்டு புலிகள் வைகோவுக்கு வழக்கறிஞர் தொகை கொடுக்கப்பட்டு சோனியாவிடம் செல்லுகிற பொழுது என்ன நடக்கிறது என்றே எனக்கு தெரியவில்லை. என்னுடைய கவனத்திற்கு வராமலே வெளி விவகாரத்துறை பல ஏற்பாடுகளை அதிகாரிகள் செய்கிறார்கள், நான் இதிலே தலையிட முடியாது என்று சோனியா காந்தி வைகோவிடம் சொல்லி வைகோ தேசிய தலைவரிடம் சொன்ன செய்தியெல்லாம் உண்மை. ஆனால் காங்கிரஸ் பண்ணையார் கட்சியாக இன்று வரை திகழ்வதற்கு திமுக தான் முழு காரணம். திருவாடானை தொகுதியில் ஏறக்குறைய 40 ஆண்டு காலமாக திருவாடானை தொகுதியில் கரியமாணிக்கம் அம்பலம் என்று ஒருவர் இருந்தார். இது அதிமுக ஆட்சி காலத்தில் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த பொழுது அவர் சட்டமன்ற உறுப்பினர். அதன் பிறகு அவர் மகன் கே ராமசாமி சட்டமன்ற உறுப்பினர். அதன் பிறகு அவருடைய பேரன் கருமாணிக்கம், சென்னை வாசியாக இருக்கக்கூடிய கருமாணிக்கா திருவாடானை சட்டமன்ற உறுப்பினர். இது பண்ணையார் கட்சியை போல மூப்பனார் காங்கிரஸ் தலைவர், மூப்பனார் மகன் வாசன் காங்கிரஸ் தலைவர், சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர், சிவகங்கையில் கார்த்தி சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர், தேனியில் கர்ச்சீப் வித்துக் கொண்டிருந்த ஆருண் நாடாளுமன்ற உறுப்பினர், அவருடைய மகன் மௌலானா ஆருண் வேளச்சேரி எம்எல்ஏ, வசந்தகுமார் நாடாளுமன்ற உறுப்பினர், அவருடைய மகன் விஜய் வசந்த் நாடாளுமன்ற உறுப்பினர், கிருஷ்ணசாமி நாடாளுமன்ற உறுப்பினர், அவருடைய மகன் அன்புமணியினுடைய மைத்துனர் விஷ்ணு நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர். இப்படி ஒரு பண்ணையார் அரசியல்.
துளசி ஐயா வாண்டையார், துளசி வாண்டையார் ஐயா நாடாளுமன்ற உறுப்பினர், அவருடைய சகோதரர் ஐயாறு வாண்டையார் இப்போ சட்டமன்ற உறுப்பினர். இப்படி பட்டியலை திருநாவுக்கரசு காங்கிரஸில் நாடாளுமன்ற உறுப்பினர், அவருடைய மகன் SKT Ramachandran சட்டமன்ற உறுப்பினர். இப்படி காங்கிரஸில் படிப்படியாக பண்ணையார் அரசியலை காப்பாற்றுகிறது திமுக. திமுக இல்லை என்றால் தமிழ்நாட்டில் congress அழிந்தே போய்விடும், congress முகவரியே இல்லாமல் போய்விடும். அண்ணாதுரை ஒழித்த 67 தேர்தலில் இன்று வரை காங்கிரசுக்கு கொடி நட்டுவதற்கோ கோஷம் போடுவதற்கோ பண்ணையார்களை தவிர வேறு ஆளே இல்லை. பண்ணையார்களுடைய ஆட்கள் தான் இந்த பண்ணையார் அரசியலை செய்து கொண்டு இருக்கிறார். இதற்கு திமுக தான் பின்னணியிலிருந்து இந்த பண்ணையார் அரசியலை, தமிழர்களுக்கு எதிரான அரசியலை, பாஜக செய்கிற அரசியலை இந்த பண்ணையார்கள் செய்கிறார்கள். பாஜகவும் பண்ணையார்களும் வேறு வேறு அல்ல. பண்ணையார்களுக்கு என்ன குணாம்சம் இருக்கிறதோ அதுதான் பாஜகவுக்கும் இருக்கிறது. பாஜகவை திமுக எதிர்க்கிறது, congress பண்ணையார்களை திமுக ஆதரிக்கிறது. கரு மாணிக்கம் திருவாடனை தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அந்த தொண்டி கடற்கரையோர தொண்டி 50 கிலோமீட்டருக்கு மருத்துவமனையே கிடையாது. மருத்துவமனை ஆரம்ப சுகாதார நிலையமாக அதிமுகவை சேர்ந்த தென்னவன் காசு வாங்கி கொண்டு ஒரு மருத்துவருக்காக தரமிறக்குகிறார். இன்று வரை அது 50 ஆண்டு காலமாக அந்த மருத்துவமனை ஆரம்ப சுகாதார நிலையமாக இருக்கிறது. அந்த பகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனியும் போவதில்லை, கருமாணிக்கமும் போவதில்லை. ஆக அப்பா, மகன், பேரன் இவர்கள் தான் காங்கிரஸில் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் இப்படி மாறி மாறி வருகிறது. நான் சொன்ன இந்த அத்தனை பட்டியலும் அடுத்த தலைமுறை பேரனுக்கு தயாராகிறது. அப்பா, மகன், பேரன் இப்படி எல்லா தொகுதிகளுமே அடுத்தடுத்து வாரிசுகளாக EVK Elangovan, அவருடைய மகன் மறைந்த ஈவேரா திருமகன், இப்படி தொடர்ச்சியாக congress கட்சியினுடைய வெகுஜன விரோத அரசு. காங்கிரஸை பொறுத்தவரை நீங்க தொண்டர்களே இல்லாத கட்சி.
ஆர்ப்பாட்டம், போராட்டம், உண்ணாவிரதம், ஊர்வலம் இப்படி எதுவுமே செய்யாத கட்சி. தேர்தல் வருகிற பொழுது திமுக தூக்கி சுமந்து வேட்பாளர் யார் என்றே தெரியாது, சட்டமன்றத்தில் என்ன பேசினார் என்று தெரியாது, நாடாளுமன்றத்தில் எதை சொன்னார் என்று தெரியாது. ஆனால் இவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள். திமுக வாக்கு வங்கி தமிழர்கள் வாக்களித்து இவர் வெற்றி பெற்று விடுவார். இப்பொழுது திமுக பண்ணை அடிமைகளுக்கு, பண்ணையார்களுக்கு சேவகம் செய்திருக்கக்கூடிய கட்சி திமுக. கருணாநிதி கட்சியிலும் அப்பா மகன் பேரன், காங்கிரஸிலும் அப்பா மகன் பேரன். இதுவா அரசியல்? இந்த அரசியலை ஒரு நிமிடம் கூட அதிமுக ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ எடப்பாடியோ ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். காரணம், வேலுமணி 5 லட்சம் கோடி வைத்திருக்கிறார். வேலுமணியுடைய மக அரசியலுக்கு வர முடியல, தங்கமணி மக அரசியலுக்கு வர முடியல, யாருடைய எடப்பாடி மகன் அரசியலுக்கே வரல. பட்டியலை எடுத்தால் KP Munusamy மகன் அரசியலுக்கு வரல, நத்தம் பையன் அரசியலுக்கு வரல. இப்படி பல பேருடைய வாரிசுகள் அரசியலில் இல்லை. ஆனால் காங்கிரஸிலும் பண்ணையார் அரசியல், திமுகவிலும் பண்ணையார் அரசியல். இந்த பண்ணையார் அரசியலுக்கு ஒரு முற்று புள்ளி வைக்க வேண்டும். இது விஜய் உடைய அரசியல் ஆரம்பித்தவுடன் காங்கிரஸை இழுத்து தன்னோடு கூட்டணி வைத்தால் தன்னுடைய கட்சி ஒரு மிகப்பெரிய வரலாற்று பின்னணி கிடைக்கும். 100 ஆண்டு காலம் congress கட்சி எங்களோடு இணைந்து கொண்டது, நாங்கள் ஆட்சி அமைக்கப் போகிறோம், பல கூட்டணிகள் வாருங்கள், பல கட்சிகள் வாருங்கள் என்று அவர்களை இணைத்துக் கொள்வதற்கு இந்த பண்ணையார் கட்சி congress விஜய்க்கு தேவைப்படுகிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் ஒருவேளை இப்படி கூட்டணி மாறினாலும் விஜயோடு congress கூட்டணி சேர்ந்து விடுமோ என்பதற்காக பீகாரில் rahulgandhiயுடைய அந்த திருட்டு வாக்கு, பீகாரில் வாக்கு திருட்டை மக்களிடம் அம்பலப்படுத்துவதற்காக ஒரு மிகப்பெரிய பேரணியை ராகுல் தொடங்கி வைக்கிறார். அதற்கு தமிழக முதலமைச்சர் கலந்து கொள்கிறார். congress பண்ணையார் கட்சி, திமுக நவீன பண்ணையார் கட்சி, இரண்டு பண்ணையார் கட்சிகளும் தாத்தா அப்பா பேரன் இவர்கள் தொடர்ந்து வருவதற்கான அரசியலை தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. புதிதாக அந்த தொகுதியில் வேறு யாரும் வந்துவிட முடியாது. congress கட்சியில் கரியமாணிக்க அம்பலம், KR Ramasamy, Karumanickam தான். சிவகங்கையில் சிதம்பரம், சிதம்பரத்தை விட்டால் கார்த்தி சிதம்பரம், இப்படி தான். ஹாரூன் மகன் மௌலானா வேளச்சேரி எம்எல்ஏ, திருநாவுக்கரசு, திருநாவுக்கரசு பையன். தொகுதியில் யாருக்கு தெரியும் எந்த நலத்திட்டங்கள் அறிவித்திருக்கிறார்கள்? தொகுதி பக்கம் எத்தனை முறை சென்றிருக்கிறார்கள்? தொகுதி பக்கமே போவதில்லை. ஐயாறு வாண்டையாரிடமோ துளசியா வாண்டையாரிடமோ நல்ல சேனாதிபதி முன்னாள் பழனி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். ஏறக்குறைய அவருக்கெல்லாம் 75-80 வயசு இருக்கும். நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுதே இந்த ஏழை எளியவர்களை பற்றி என்ன தெரியும்? இவர்களெல்லாம் நீண்ட காலமாக தங்களுடைய அந்தஸ்தை, தங்களுடைய பண்ணையார்த்தனத்தை மீண்டும் மீண்டும் நிரூபிப்பதற்காகத்தான் இவர்களெல்லாம் congress கட்சியிலே ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். அதே போல கோயமுத்தூரில் பெரிய மில்லோனரான பிரபு, ராஜீவ்காந்தியோட கல்லூரி நண்பர், இப்போ லண்டன் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் அவரோடு கல்லூரி நண்பர். இந்த தகுதி தான் பிரபு தொடர்ந்து பல முறை நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவார். இப்போ அவரெல்லாம் காணோம். இப்போ அந்த நவீன பண்ணையார்கள் வந்து விட்டார்கள். திமுகவில் மாடர்ன் பண்ணையார்கள் ஐ பெரியசாமி, பெரியசாமி மகன் செந்தில், தூத்துக்குடி பெரியசாமி, தூத்துக்குடி பெரியசாமி மகள் கீதா ஜீவன் அமைச்சர். இப்படி பல துரைமுருகன் பையன் கதிர் ஆனந்த், நேரு, நேருடைய பையன் அருண் நேரு, இப்படி பண்ணையார்கள் திமுகவிலும் உருவாகிவிட்டார்கள். congress பண்ணையார்களையே ஒழிக்க முடியாமல் மக்கள் திணறி கொண்டிருக்கிறார்கள். திமுக பண்ணையார்களும் உருவாகிவிட்டார்கள். இதையெல்லாம் தமிழக மக்களுடைய தலையில இந்த அரசியல் பாரத்தை சுமத்தி இவர்களுடைய வாக்குகளை விலைக்கு வாங்கி தங்களுடைய பண்ணையார்த்தனத்தை congress பண்ணையார்களாக வைத்திருப்பதற்கு காரணம் திமுக தான். திமுக செய்த தவறுகள் தான். congress பண்ணையார்களை ஒழித்து விட்டோம் என்று இருமாப்பு கொள்ளுகிற திமுக அந்த பண்ணையார்களை இன்னும் காப்பாற்றி கொண்டிருக்கிறது. அண்ணா ஒழித்த அந்த பண்ணையார அரசியலை கருணாநிதி குடும்பம் இன்று வரை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. ஆக congress கட்சி ஏழை எளியவனுடைய கட்சி, தொண்டனுடைய கட்சி இப்படி சொல்லுவதற்கு எந்த தகுதியும் இல்லை. இந்த தகுதி திமுகவுக்கும் இல்லை. ஆகையால் வருகிற தேர்தலில் நவீன பண்ணையார்கள், பாரம்பரிய பண்ணையார்கள். இந்த பண்ணையார்களை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய அவசர அவசிய தேவை இருக்கிறது. அதை தமிழகம் கண்டிப்பாக செய்யும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.